சில பேர் இதை விடுறையில் நான்
வந்து மீண்டின் கறி, சோறு, மற்ற கத்தரிக்காய்.
வீடியோக்காக தான் சொல்லுறாவா நம்பிட. இப்படியே நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் டின் மீனை உடைச்சு எடுத்து வச்சு.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் தாரணி
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் வேறு எங்கேயும் இல்லை, எங்களோட வீட்டு தான் நாங்கள் நிற்கிறோம்.
தான் நிற்கிறோம்.
என்ன அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு வந்து எங்களோட மதிய நேர சமையலுக்கு நாங்கள் இன்றைக்கு ஒரு கறி கொண்டு வச்சு காட்ட போகிறோம்.
ம் ஆமாம்
என்னக்கா என்ன கறி இன்றைக்கு வைக்க போகிறோம்?
ஆமாம். இன்றைக்கு நாங்கள் டின் மீன் கறி வைக்க போகிறோம்.
டின் மீன் கறி. என்ன ம் அப்போ என்ன மாதிரி டின் மீன் கறி சாப்பிடுவீங்களா?
ம்
மற்ற மீன்களை விட டின் மீன் எனக்கும் விருப்பம் தான். என் என்ன காரணம் சொல்லுங்கள்.
அதுதானே
முள் இல்லை. அது கொஞ்சம் ஜோவேலுக்கு வந்து அந்த முள்ளுகள் இருக்கிறது பிடிக்காது.
கரெக்டாக கண்டுபிடிச்சிருவீங்களா என்ன? பிடிக்காது. ஆமாம்,
அப்போ அதண்டா சுகம் தானே. டின் மீனண்டா முள் பெருசாக இல்லை, அந்த நடுவில் மட்டும் ஒரு துண்டு மாதிரி வரும். அப்போ சாப்பிட்ற சுகம் தான்.
அதுவும் சிக்கல் இல்லை தானே அந்த மீனும் அந்த முள்ளும்.
ம் அது அதை சேர்த்து சாப்பிட்றண்டாலும் சாப்பிடலாம்.
ஓ அதுதானோ.
ம்
அப்போ டின் மீனில் நீங்கள் இன்றைக்கு என்ன கறியா?
கறி தானே.
ஓ டின் மீன் தான் கறி வைக்க போகிறோம். ஆமாம்,
ஆனால் உண்மையில் டின் மீனை பொறுத்தவரையில் ஒரு சுகமானது தானே.
ம் டக்குன்னு
அவசரத்துக்கு டக்குண்டு சமைக்கலாம்.
டக்குன்னு வை. ஓமாம் உண்மைதான்.
செய்யலாம். வெட்டுற பிரச்சனை எல்லாமே இல்லை, டக்குன்னு உடைச்சிட்டு அப்படி எடுக்கிறது தானே.
ம் சுகமோ?
அது சுகம் தானே.
ம்
இல்லாட்டி மீனெல்லாம் வெட்டி கொண்டு இல்லை, வெட்டி அதை கழுவி நிறைய வேலைப்பாடு இருக்குல்ல.
ஆனால் மற்ற மீன் உண்மைதானோ. ஆமாம்.
இது அப்படி இல்லை தானே.
ம் ம்
மற்றது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து டின் மீன் வந்து தனியாக காய்ச்சாம கறி மிளகா தக்காளி பழமெல்லாம் சேர்த்தனாக்கா.
ஓ நாங்கள் நிறைய சேர்வெல்லாம் சேர்த்து தான் சமைக்க போகிறோம்.
ம் அதுதான்.
அவசரத்துக்கு சமைக்கக்கூடிய ஒரு மீன் என்ன.
ஆமாம்.
ம் அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு டின் மீன் கறி எப்படி நாங்கள் செய்ய போகிறோம்ன்றதை காட்ட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் டின் மீன் கறிக்கு தேவையான பொருட்களை பார்ப்போமே, என்னென்ன தேவைன்னு சொல்லி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கறி மிளகாயை பாருங்க, நாங்கள் இங்கே வெட்டி வச்சிருக்கிறோம். பாருங்க, கறி மிளகாயை வெட்டி வச்சிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையான தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு, சாரி தூள்,
தூளை தூளை பாருங்க, மிளகாய் தூள்.
மிளகாய்த்தூள் மிளகாய்த்தூள் ம் மிளகாய்த்தூள்.
ம்
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் புளியை நாங்கள் கரைச்சி எடுத்து வச்சிருக்கிறோம். பாருங்க, புளி தண்ணி. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதைத்தான் நாங்கள் பாருங்க டின் மீனை உடைச்சி எடுத்து வச்சிருக்கிறோம்.
ஒரு டின் என்னக்கா?
ஒரு டின். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மீன் டின்னில் வர அந்த தண்ணி இருக்குத்தானே, அதையும் எடுத்து வச்சிருக்கிறோம்.
ம்
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெந்தயம் எடுத்து வச்சிருக்கிறோம். பாருங்க, வெந்தயம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடுகு.
இதில் பார்த்தீங்கன்னா உள்ளியை பாருங்க, நாங்கள் ஒரு அளவாக இடித்து வச்சுருக்கோம், நார்மலாக இடித்து வச்சுருக்கு பாருங்க.
பட்டும் படாம.
ஓ, வட்டும் படாமல். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவேப்பமில்ல, பச்சை மிளகாய், வெங்காயம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி பழத்தை நாங்கள் பாருங்க வெட்டி வச்சிருக்கிறோம். பார்த்தீங்க இதில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் எடுத்து வச்சிருக்கிறோம், தேங்காய் எண்ணெய். இதில் மஞ்சள் தூள், இதில் கல் உப்பு. நாங்கள் எப்படி செய்கிறன்ற பற்றி பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ அடுப்பை ஒன் பண்ண போகிறோம். ஒன் பண்ணி சட்டி காயட்டும். என்ன
ம்
நாங்கள் இந்த மதிய சாப்பாட்டுக்காக எடுக்க போகிறோம். என்ன இந்த கறியை
இன்றைக்கு வந்து மதிய சாப்பாடு எங்களுக்கு இன்றைக்கு வந்து மீன் கறி தானே.
ம்
அப்போ
சட்டி நல்லா காய விட்டு தான் நாங்கள் வெந்தயம் போட வேணும்.
இந்த வெந்தயத்தை எடுக்கட்டும்.
ஓ, வெந்தயத்தை எடுத்து வைங்க வயல.
இங்கே பாருங்க, வெந்தயத்துக்கு நல்ல சின்ன டப்பா,
மெல்லமாக்கா மெல்லமாக்காதீங்க.
வெந்தயத்துக்கு நல்ல சின்ன பாக்ஸ் தானே.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லாவே சட்டி நல்லா காஞ்சிட்டு என்ன இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், தேவையான அளவு வெந்தயம் போட போகிறோம்.
ம் வெந்தயம் போட போகிறோம். வெந்தயம் மக்கள் கணக்கா போடக்கூடாது, நான் கேட்கும் இல்லை.
ஓ, ஒரு அளவாக தான் போட வேணும்.
ம்
வெந்தயத்தை இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், நல்ல வடிவாக வறுத்தெடுக்க வேணும்.
வெந்தயம் வரத்தேக்கன்னு ஒரு வாசம் பார்த்தேனாக்கா.
ஓமோ
ஆனால் இந்த வெந்தயம்ன்றது உண்மையில ஒரு நல்லது என்ன.
ம் கூடுதலாக
ஓ அது
வெந்தயம் விழுங்குற
அந்த கறிகளுக்கு பாவிக்கிறது தானே எனக்கு எல்லாத்துக்கும் பொதுவாக செய்கிறது.
ஓ நல்ல நல்ல வெந்தயம் சேர்க்க வேணும்.
ம்
அதோட வெந்தயம் இப்படி விழுங்குறது, வெந்தய தண்ணிகள் குடிக்கிறது,
ஓ அதெல்லாம் நல்லா.
சூட்டு தண்ணீர் குடை.
அதெல்லாம் ஒரு நல்ல மீன.
ம்
இங்கே பாருங்க, அந்த வெந்தயம் நல்லா கலர் மாறிக்கொண்டு வருது. இங்கே இப்படியே நாங்கள் இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோமில்ல, இதையும் போட்டு இதுக்கு சேர்ப்போம்.
ஆ
என்ன
ம்
இதையும் சேர்த்து வறுப்போம். இப்படியே நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் எண்ணெயை விடுவோம். என்ன சைனி?
ஆ இன்றைக்கு அக்கா கண்டிதான் ரெண்டு நான் அளவா விட்டு கொண்டு வந்து இவ்வளோத்துக்கெல்லாம் போட்டு ஆள் மழை மழை ஊற்றி விட்டுரும். அப்போ கொஞ்சம் குறைச்சி கொடுத்தா அப்போ இதுல மிச்சம் வைப்பா தானே.
ஆ
அப்போ அதுக்காண்டி அதை குறைச்சி விட்டுருக்குறாங்க.
கொட்டாயம் ம் குறைச்சி கொண்டு வந்த நீங்களோ நிறைய நான் விடுறேனுண்டோ.
ஓ பயம் இல்லை வர.
ஆ ம் அதுவும் சரி. அதான் டேஸ்ட் டேஸ்ட் இல்லைன்னா அப்புறம் என்ன பேசக்கூடாது.
ஓ அது பரவாயில்லை. எங்களுக்கு வந்து உடம்பு தான் முக்கியம் என்ன, பாதுகாக்கணும் இல்லை எங்களோட உடம்ப.
கட்டாயம். ம் நல்ல பாதுகாப்பு. ம் பிடிங்க கொஞ்சம் கறி நல்லா
ம்
ஆனால் இனி வந்து நாங்கள் சமையலில் கொஞ்சம் எண்ணெயை கொஞ்சம் குறைக்கத்தான் வேணுமா?
ஓ மற்றது எங்களுக்கு அப்புறம் அம்மா சொல்லியிருந்தானே சாப்பாடு மாதிரி டேஸ்டாக தண்ணிக்கு ஆனால் அவ்வளவும் வந்து வருத்தம் பண்ண சொல்லி எங்களோட உடம்பு எங்கள் நாங்களாலும் பாதுகாக்கணுமா.
ம் உண்மைதான்.
ஓ
அப்போ நாங்களும் அந்த சாப்பிட்ற சாப்பாடுகளை சில சில விஷயங்களை குறைச்சி கொள்ளணும்.
கட்டாயம் கட்டாயம் குறைச்சி கொள்வது நல்லமே.
ம்
உண்மையும்தான். இப்படியே இருக்கத்தக்கவா நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் இங்கே பொரிஞ்சு கொண்டிருக்க நாங்கள் கொஞ்சம் கடுகு சேர்ப்போம்.
ஆ
என்ன
ஆர் அந்த கனடாவில் இருக்கிற அம்மா கமெண்ட் பண்ணியிருந்தா என்ன,
ஓ அதுதான் சொல்லியிருந்தவ, கொமெண்ட் போட்டு போட்டிருந்தவ.
பாரத பிறகு பார்ப்போம்னு சொல்ல, நான் உண்மையில் அந்த அம்மா எங்களை குறித்து ஒரு அக்கறையாக தான் சொல்லியிருக்கேன்.
ம் உண்மையா சொல்லியிருந்தா.
உண்மையிலேயோ
உண்மையா தவ சொல்றதும் சரிதானே.
சரியான விஷயம்தான், யோசிக்க கூடாது என்ன.
அப்புறம் வருத்தம் வந்தா அப்புறம் நாங்கள் எங்களை பாதுகாத்து பிரயோசனம் இல்லை.
ம் பாதுகாத்து கொள்ள வேணும்.
வரும் முன்னமே நாங்கள் அதை பாதுகாக்கணும். அவ சொல்றதும் சரிதான்.
ம் இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய், வெந்தயம், கடுகு எல்லாம் போட்டு இங்கே பாருங்க பொரிய விட்டு கொண்டிருக்க நேரத்தில் இப்படியே நாங்கள் என்ன செய்வோம்னா இந்த உள்ளியையும் இதில் ஒரு சேர்க்க போகிறோம்னா இடித்து வச்ச உள்ளியையும் சேர்த்து வதக்க போகிறோம்.
ம்
இது கொஞ்சம் பொரிஞ்சு வரைக்க பார்ப்போம். பார்த்தீங்கன்னா அந்த உள்ளியும் பொரிஞ்சு இருக்க நாங்கள் இந்த விட இது கறி மிளகாய் வெட்டி வச்ச கறி மிளகாயும் இதுக்கு போட்டு வதப்போம் என்ன.
கறி மிளகா கறி மிளகா போடுறபடியாக தூள் கொஞ்சம் குறைக்கணும் போல என்ன, நல்ல உரைப்பு இல்லை கறி மிளகா.
ஓ அதில் முறைப்பு இருக்கு. ஓ ஆமாம்
வெயிலும் கூட உரைப்பு குறைச்சி போடுறேன்னு நல்லா.
ம் நல்ல என்ன.
ம் மற்ற எல்லாத்தையும் விட கறி மிளகா சரியான உரைப்பு என்ன.
ம் இது கொஞ்சம் வதங்கி வரைக்க பார்ப்போம்.
சாப்பிடணும்.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கறி மிளகாயும் நல்லா வதங்கி கொண்டு இருக்குது என்ன. இங்கே பாருங்க, இப்படியே நாங்கள் என்ன செய்ய போகிறோம், வெட்டி வச்ச தக்காளி பழத்தையும் சேர்க்க போகிறோம்.
ம்
ஆ நல்ல வாசம் வருது.
எங்கடா எனக்கு காலையில் காலையில இருந்து பார்த்தேன்.
இப்படியே நாங்கள் என்ன செய்வோம்னா தேவையான அளவு உப்பு சேர்ப்போம்.
ம் காணுமோ?
பார்த்து போடுவோம். இப்போ என்னென்னா இந்த தக்காளி பழம், கறி மிளகாய் எல்லாமே சேர்ந்து வதங்க விட்டு பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி பழம், கறி மிளகாய் எல்லாம் சேர்ந்து பாருங்க நல்லா வதங்கி நல்லா வதங்கி வந்துட்டேன்னு.
தக்காளி பழமும் கரைஞ்சிட்டு.
ம் கரைஞ்சா தான் நல்லா சேரும்.
ம்
இதோட நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா அந்த மீன் தண்ணி இருக்குதானே, இதை நாங்கள் இதை இதுக்கு சேர்ப்போம்.
ம்
என்ன ஓ சில பேர் இதை விடுறையில் நானும் நாங்கள் சேர்க்கிறது என்ன.
மீனின் தண்ணி என்ன இது? ம்
ஆனால் அப்படி தண்ணி சேர்க்கிறதா நல்லா, அது அது அதில் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ அதான் டேஸ்டாக இருக்கும். ஆ அதுதான்.
ம் இதோடையே நாங்கள் இது எடுத்து வச்சிருக்கோம்ல புளி கரைச்சி, அந்த புளியையும் இதோடைய சேர்ப்போமா.
புளி
இந்த புளி தண்ணியையும் சேர்ப்போம்.
புளியும் வந்து கணக்கா விடலை, எனக்கு தக்காளி பழம் போட்டது தானே.
காரணம் என்னென்னா நாங்கள் தக்காளி பழம் சேர்த்ததால நிறைய நாங்கள் புளி குறைச்சி விடுறோம். என்ன
ம்
இப்படியே கொதிச்சு கொண்டிருக்க நாங்கள் என்ன செய்வோம்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்ப்போம். அப்படியே மிளகாய் தூள் இருந்தாங்க,
ம்
மிளகாய் தூளும் தேவையான அளவு சேர்த்துக்கொள்ளுவோம்.
ஆனால் உண்மையிலே அந்த நாங்கள் திரிக்கிற அந்த மிளகாயத்தூள் வந்து சரியான உரைப்பு என்ன
உரைப்போம் பின்ன.
ம்
உரைப்பு, ஆனால் நல்ல டேஸ்ட்.
ம் இன்றைக்கு நல்லா உரைக்கும் கறி மிளகா.
அப்போ தூளை குறைச்சே போடுங்க.
ம்
இது பாருங்க, வடிவா தூள் எல்லாம் சேர்த்துங்க. இப்படியே நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் எடுத்து வச்ச தேங்காய் பாலை சேர்ப்போம்.
தேங்காய் பால் தேங்காய் பால் இருந்தாங்க.
இது கொதிச்சு கொண்டு வரைக்கும் பார்ப்போமா. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கறியை பாருங்க, லைட்டாக கொதிச்சு கொண்டு வர்றது என்ன. இங்கே பாருங்க, இப்படி கொதிச்சு கொண்டு வரைக்கே நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் இந்த எடுத்து வச்ச அந்த மீனையும் போட்டு அவிய விட்டால் தான் கறி இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். என்ன சேர்ந்து அவியைக்க இதையும் நாங்கள் சேர்ப்போமா.
ம் ஆனாக்கா இது மீனும் வந்து அவிஞ்சது தானே எனக்கா?
ஏற்கனவே அவிஞ்சது தான், ரெண்டாலும் இந்த கறியிலையும் போட்டு அவிய விடைக்க நல்ல ஒரு சுவையாக வரும் கறி.
ஆ ம் எல்லாம் சேர்ந்து டேஸ்டாக இருக்கும் என்ன?
ஆமாம் ஆமாம், எல்லாம் சேர்ந்து.
இந்த மீனை பெருசாக அவியிட வேண்டிய அவசியம் வராது, குயிக்காக இறக்கலாம் போல்.
இறக்கலாம். அதுதான் இப்போ அக்கா வந்து கடைசி கட்டம் தானே இப்போ காட்டுறேன் என்ன?
ஓ இனி நாங்கள் கொதிக்க வச்சு கொஞ்சம் கறி கொதித்து வத்த விடணும்.
நாங்கள் ஓ
ஓ வத்தின அப்புறம் இறக்க சரி. இப்போ நாங்கள் என்னென்னா சேர்ந்து அவியட்டு பண்ணுறதுக்காக தான் லைட்டாக ஒரு கொதி கிளம்பைக்கே நான் தூக்கி இந்த மீனை போட்டது இதுக்கு அவிய விடுறது.
ம்
சரியா? நல்லா கொதித்து இறக்கைக்க பார்ப்போம்.
இங்கே பாருங்க, கறி நல்லா வடிவாக கொதிச்சு இங்கே பார்த்தீங்களா? இங்கே நல்லா வடிவாக கொதிச்சு எண்ணெய் எல்லாம் படாம ம் நல்லா கொதிச்சிருக்கு தெரியுமா?
என்ன பிடிப்பா இருக்கு போல என்ன
வத்திட்டேன் நல்லா.
ஓ கொ
ம்
கொதிச்சு ஒரு பார்த்தீங்களா ஒரு கட்டியாக இருக்குது என்ன கறி, நல்லா திக்காக இருக்குது என்ன கறி.
பத்தி கறியும் வந்து திக்கா இருக்கு. ம்
இன்னும் பத்தே இருக்கோ?
இல்லை இல்லை இவ்வளவும் காணுமே என்ன இப்படி இறாக்கு.
இல்லை இல்லை தேவையில்லை. உங்களை கறி வேணும் சாப்பிட அப்புறம் வத்த விட்டுட்டு என்ன செய்யறது?
ஓ நீங்கள் அப்புறம் ம் இங்கப்பா அப்படியோ?
இரவுக்கும் இல்லை வேணும் பின்ன
இங்கே பார்த்தீங்க, இந்த மீன் எல்லாம் மட்டும் கரையில பார்த்தீங்களா?
அதானே இர
அப்படியே இருக்கு என்ன.
அப்படியே இருக்குது என்ன.
ம்
ம்
ஆனால் நாங்கள் இப்போ சமைச்சு மதியம் சாப்பிட்றத விட இரவைக்கு
ம்
ம் ஓ டேஸ்டா பான் மற்ற வெள்ளை புட்டு
பானோட தொட்டு சாப்பிடக்க வெள்ளை புட்டு இன்னும் வேறு லெவலில் இருக்கும்.
எனக்கு அதோட சாப்பிட தான் இருப்பேன் சோறை விட.
அப்படியே அப்போ ரோசாயனி வெள்ளை புட்டாவீங்க ஒன்று நேரம்
அப்போ இன்றைக்கு வெள்ளை புட்டை,
ஓ இரவு காய்ச்சி தர பிள்ளைங்க.
வீடியோக்காக தான் சொல்கிறாவா, நம்பிடாதீங்கோ, கடைசி மட்டும் நம்பிடாதீங்கோ, வீடியோக்காக தான் நான் சொல்லுது.
ஆனால் உண்மையில் வெள்ளை புட்டுக்கும் இந்த டின்மீன்
கறிக்கு
ஆமாம் டின் மீன்
கறிக்கும்
நல்ல ஒரு டேஸ்ட்டு
கறிக்கு
சூப்பராக இருக்கும்.
உண்மைதான்.
அதுவும் இந்த டின்மீனை இருந்தால் நாளைக்கு பழங்கறியாக சாப்பிடணும்,
அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
உண்மையாக தான் நல்லா அடுப்பில் சூடு வாட்டி சாப்பிட டேஸ்ட்.
சூப்பராக இருக்கும்.
உண்மையான கதை தான்.
ம்
சரி, அப்போ நாங்கள்
அப்போ நாங்கள் வந்து கறியும் வந்து ரெடி ஆகிட்டு இதை சாப்பிட்டு
ரெடி ஆகிட்டு நாங்கள் சாப்பிடக்க பார்ப்போம்.
சரி பார்த்தீங்கன்னா எங்கள் எங்களோட மதிய சாப்பாடு வந்து ரெடி ஆகிட்டு அப்போ இன்றைக்கி எங்களோட சாப்பாடு வந்து மீன் கறி, சோறு, மற்ற கத்தரிக்காய், வெள்ளைக்கறி.
இல்லை
என்ன ஜோவேல் அப்போ நாங்கள் சாப்பிடுவோமோ?
ம் சாப்பிடுவோம், சாப்பிட்டு காட்டுவோம். என்னது என்னத்தை சாப்பிட்டு காட்டுறது? ஆனால் உண்மையில் ஒவ்வொரு கறியும் வைக்கக்குள்ளே சும்மா நல்ல ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கிறது.
ம்
அதை செய்து பார்த்த ஆக்களுக்கு முழங்கும். அப்போ நாங்கள் இன்றைக்கு சாப்பிட்டுட்டு,
எங்களோட மதிய சாப்பாடு இதுதான். அப்போ நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டு தானே வேணும். இப்போ சாப்பிடுவோம் எல்லாரும்.
ம்
என்ன
சாப்பிடுவோம்.
அக்கா கை கழுவுனீங்களோ?
ஓ நான் கழுவிட்டு தான் வந்தேன். நீங்கள்?
கழுவிட்டேன்.
ம்
ஆனால் சாப்பிடக்க கை கழுவக்கூடாதுன்னு சொல்லி நம்ம
ஏன் சத்து போயிடுமோ?
ஏ கரைஞ்சி போயிடுமோ?
கையை வடிவாக சோப் போட்டு கழுவிட்டு தான் சாப்பிடணும்.
ம் ஆனால் உப்பெல்லாம் நல்ல ஒரு அளவாக இருக்குது, டேஸ்டாக இருக்குது. புளி எல்லாம் அளவாக இருக்கு. ஏன்னா எவ்வளோ இல்லை என்ன இப்போ
ஏன்னா கொஞ்சம் உப்பு காணாது.
யோகன் நல்லா உப்பு சாப்பிடும்.
ஜோவல் வந்து உண்மையாகவே எங்களோட வீட்டில் வந்து வளமையாக எல்லாரையும் விட உப்பு சாப்பிட்றது கூட. ஆனால் நாங்கள் வந்து அதனால் போடுற இல்லை, எல்லாம் அளவாக தான் போடுறது. ஆனால் எனக்கு எல்லாமே சரி. ஆனால் ஜோவலுக்கு ஆனால் தான்.
எனக்கும் காணும்.
ஆனால் உண்மையில் கத்திரிக்காய் கறி நல்லா இருக்கும்.
ம் அது வந்து அம்மா வச்சவா.
நான் காட்டையில் நாங்கள் மெயினாக டின்மீன் கறியை தானே காட்டினது.
ம்
ஆ
அப்போ டின்மீன் தான் உண்மையில மீனெல்லாம் நல்லா அவிஞ்சிருக்கு.
ம் கரையில மீன் அப்படியே இருக்கு இருக்காம
இங்கே மீனும் கரையில், கறி மிளகாவும் கரையில,
கரை மிளகா கரையாது வாழ்க்கையில.
தக்காளியை தான் காணையில், போட்ட தக்காளியை காணையில்,
ம் அது
கரைஞ்சி விடுது,
அது கரையும் தானே.
கரைஞ்ச தான் அவ்வளோ டேஸ்டியா இருக்கு.
டேஸ்டாக இருக்குது.
ஆனால் கூடுதலாக இந்த தக்காளி பழம் வந்து எல்லா கறிக்கும் போடலாம் போல. என்ன
ம்
ம் ரொம்ப நல்லா கறியும் போடுவோம்.
எல்லாத்துக்கும் போடலாம்.
அதான் சுவையை கொடுக்குறதானே.
ம்
தூளை எவ்வளோத்தோட குறைச்சது நல்லா.
ஓ
கறி மிளகாய் போடுறது
அதுதான்.
குறைப்பு.
அப்போ சரி பார்த்தீங்கன்னா நாங்களும் வந்து இந்த சாப்பாடை வந்து உங்களுக்கும் சாப்பிட்டு காட்டியிருக்கிறோம். இப்போ மீன் கறி உண்மையாகவே டேஸ்டியாக இருக்குது. வீடியோ பார்க்குற நீங்கள் நீங்களும் இதே போல் செய்து பார்த்து சாப்பிடலாம் என்ன.
உண்மைதான்.
அப்போ நாங்கள் வீடியோ முடிப்போம் என்ன. சரி.
முடிப்போம். சரி, உண்மையிலேயே நாங்கள் இன்றைக்கு ஒரு அருமையான டின்மீன் கறி எப்படி சமைக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு வீடியோவில் காட்டினோம்.
ம்
அதுக்கு நாங்கள் என்னென்ன தேவையான பொருட்கள்னு சொல்லி நாங்கள் அதில் வடிவாக உங்களுக்கு தெளிவாக காட்டியிருந்தோம். நாங்கள் வச்ச மாதிரி நீங்களும் உண்மையில் வச்சு பார்க்கலாம். உண்மையில் ஒரு நல்லா இருக்குது. அது நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும். டின்மீனை பொறுத்தவரையில் குயிக்காக டக்கண்டு சுலபமாக சமைக்கக்கூடியதான் டின்மீன்.
ம்
அப்படியான ஒரு கறியை நாங்கள் வச்சு காட்டியிருக்கோம். ஓகே, இதோட எங்களோட வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோ நீங்கள் முத முதலாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோக்களும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.
பாய்.